நம்முடைய கத்தோலிக்க சபையில் சூரிய மற்றும் சந்திர வழிபாடா? தலையே சுத்துது Father. டவுட் மூன்று. கத்தோலிக்கத்தில் சூரிய கடவுள் வழிபாடா? விரைவில். இதுவரை நீங்கள் பார்த்தவைகள் நாங்கள் தேடி படித்ததில் கொஞ்சமே. கத்தோலிக்கத்தில் உள்ள மற்ற பேகன் ரிலிஜன் காரியங்களை மற்றொரு காணொளியில் தொடருவோம். நாங்கள் சொன்ன எல்லாவற்றையும் நீங்கள் அப்படியே நம்ப வேண்டாம். நீங்கள் இவைகளை குறித்து தேடி படித்து தீர்க்கமாய் ஆராய்ந்து கிடைக்கும் ஆதாரங்களில் திருப்தியானீர்கள் என்றால் இந்த காணொளியை பகிருங்கள். தேடியும் உங்களுக்கு இவைகளில் உடன்பாடு இல்லையெனில் புறக்கணியுங்கள். இந்த ஒரு காணொளியினால் கத்தோலிக்கம் பாதிக்கப்படும் என்று நீங்கள் பதறி ஏதாகிலும் செய்ய நினைத்தால் உங்களுக்கே உங்கள் கத்தோலிக்கத்தில் சந்தேகம் என்பது தெளிவாகும். இந்த சீரிஸ் முடியும் வரை பொறுத்திருந்து உங்கள் எதிர்கருத்துக்களை வெளியிடுங்கள். இணைந்து பதில் காண்போம். இன்னமும் தெளிவான அதிர்ச்சியான காரியங்கள் உண்டு. அடுத்தடுத்த காணொளிகளில் தொடருவோம். இணைந்திருங்கள் எங்களோடு. அதுவரை டிஸ்க்ளைமர்: இந்த கத்தோலிக்க டவுட் சீரீஸ் கத்தோலிக்கர்களுக்கு எதிரானதோ அவர்கள் நம்பிக்கையை புண்படுத்தும் நோக்கத்திலோ வெளியிடப்படவில்லை. பைபிளில் சொல்லப்பட்ட காரியங்களுக்கு விரோதமான சில கத்தோலிக்க நம்பிக்கைகள் குறித்து பிறப்பால் கத்தோலிக்கர்களான எங்களுக்கு எழுந்த டவுட்ஸ்களுக்கு பதில் தேடும் முயற்சியே இந்த Father எனக்கு ஒரு டவுட் சீரிஸ். இந்த சீரிஸில் வழக்கமாக கத்தோலிக்கர்களிடம் கேட்கப்படும் சிலை வழிபாடு, மாதா வழிபாடு போன்ற பழைய விஷயங்களை பேசாமல் அதிகம் பேசப்படாத, கவனிக்கப்படாத சில விஷயங்களை பேச உள்ளோம். கத்தோலிக்கர்களின் பக்தி, அர்ப்பணிப்பு, கல்வி மற்றும் மருத்துவ சேவைகள் என்று மற்ற அனைத்து கிறிஸ்தவ பிரிவினர்களைக் காட்டிலும் பல மேன்மைகள் இருந்தாலும் அவர்களை திசை திருப்பும் சில நம்பிக்கைகளை களைவதை குறித்தும் கத்தோலிக்கர்கள் சிந்திக்க வேண்டிய காலம் இது என நாங்கள் நம்பும் கருத்துக்களை உங்கள் முன் வைக்கின்றோம். ஏற்றுக்கொள்வதும் தள்ளிவிடுவதும் உங்கள் விருப்பம். சிந்தித்து உண்மையான பாரத்தோடும் மாண்போடும் எழுப்பப்படும் எந்த கேள்விகளுக்கும் பதில் அளிக்க காத்திருக்கின்றோம். மாறாக வீண் தர்க்கங்களுக்கு எங்கள் பதில் கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்கக் கடவன் என்பதே. கத்தோலிக்க நம்பிக்கைகள் குறித்து கேள்வி எழுப்புவதால் நாங்கள் கத்தோலிக்கத்திற்கு எதிரான சபை பிரிவினர் என்று முடிவு செய்து விடாதீர்கள். தொடர்ந்து ஐயா எனக்கு ஒரு டவுட் என்று சிஎஸ்ஐ சர்ச்சஸ் குறித்தும், பாஸ்டர் எனக்கு ஒரு டவுட் என்று independent churches, evangelists, worship leaders பற்றியும் கர்த்தருக்கு சித்தமானால் காணொளிகளை அடுத்தடுத்து வெளியிடுவோம். இணைந்திருங்கள் எங்களோடு. அதுவரை.